ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஏமன் சார்ந்து நிறைய தகவல்கள் வந்திருக்குது. இஸ்ரேல்ல இருந்து ஏமனை வந்து தாக்குனாங்கன்னு நமக்கு தெரியும். அதுல ஏமனுடைய பிரதமர் இறந்திருந்தாரு. அந்த பிரதமரை ஏன் முக்கியமா குறி வச்சாங்க அப்படிங்கிறதுக்கான காரணம் இன்னைக்கு ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து அந்த பிரதமர் தான் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய போராளி குழுவான ஹவுதீஸை வந்து ஆதரிச்சு வந்தாங்க. பொதுவாக ஏமன்ல பாத்தீங்கன்னா இரண்டு விதமான ஆட்சி நடத்தப்பட்டுட்டு இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய கட்சி மூலமாகவே நடத்தப்பட்டுட்டு இருக்கு. அது இல்லாம இன்னொரு பகுதி இந்த மாதிரி இருக்கக்கூடிய போராளிகள் ஹவுதீஸ் குரூப்பால நடத்தப்பட்டுட்டு இருக்கு. அதுலதான் வந்து தலைமை தாங்கி கொண்டு இருக்கக்கூடியவர் வந்து அன்சாருல்லாவாக இருக்காங்க. இவர்களுடைய வரலாற்றை பார்க்கும்போது மொத்தமா இப்ப அங்க பாத்தீங்கன்னா ஒரு 3 மேஜரான குரூப் இருந்துட்டு இருக்காங்க. அதுல இப்ப இறந்த பிரதமர் இருக்காரு பாருங்க, அவர் மட்டும்தான் வந்து சியா கொள்கை உள்ள இந்த ஹவுதீஸை வந்து ஆதரிக்கிறாங்க. மத்தவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஹவுதீஸ்க்கு எதிராக இருக்கிறாங்க. அதனால இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு இவங்களை சமாளிக்கிறதா சவாலா இருந்துச்சு. ஏமன்ல இருக்கக்கூடிய பிரச்சனையே இஸ்ரேலுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய போராளி குழு தான். அந்த போராளி குழுவுக்கு யார் ஆதரவா இருக்காங்களோ அவங்கள தாக்குறது மட்டும்தான் இஸ்ரேலுடைய குறிக்கோளா இருக்கு. அதனால என்ன பண்ணிருக்காங்க, இஸ்ரேல் குறி வச்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா இவர்களை மட்டும்தான் தாக்கியிருக்காங்க. சொல்ல போனா இவர்களுடைய தந்தை கூட வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி தாக்குதல்ல இறந்தவராக தான் இருக்கிறாங்க. அப்போதும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அங்கிருந்த போராளிகளுக்கு ஆதரவா இருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய திட்டத்தை எல்லாம் தீட்டி இஸ்ரேல் என்ன பண்ணாங்க, தாக்கி அழிச்சாங்க. இப்போது அவர்களுடைய மகனும் வந்து பாத்தீங்கன்னா அதே காரணத்துக்காகவே வந்து அங்க இருக்கக்கூடிய போராளிகளுக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அழிக்கப்பட்டிருக்காங்க. அங்க வந்து என்னதான் வந்து ஆட்சி வந்து கவர்மெண்ட் கையில இருந்தாலும் பெரும் பகுதியை வந்து இங்க இருக்கக்கூடிய போராளிகள் தான் வந்து கையில வச்சிருக்காங்க. அதனால இந்த பிரதமரை தாக்கிட்டாவே அவர்கள் என்ன பண்ணிடுவாங்க, ஓஞ்சு போயிடுவாங்கன்னு நினைச்சாங்க. எப்படி வந்து நஸ்ருல்லாவை தாக்குனதுக்கு பிறகு லெபனான்ல இருக்கக்கூடிய போராளிகள் கொஞ்சம் வந்து சோர்வாயிட்டாங்களோ அந்த மாதிரி தான் நினைச்சாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அவர் இறந்த ஒரு மணி நேரத்திலேயே என்ன பண்ணிருக்காங்கன்னா மறுபடியும் புதிய பிரதமரை நியமிச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இவர் வந்து சப்போர்ட் பண்ணக்கூடியவர் தான் அங்க இருக்கக்கூடிய போராளி குழுவுக்கு எல்லா விதத்திலயுமே வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு பிளஸ் தான். இருந்தாலும் அவர் இல்லைங்கிறதுக்காக இவர்களுடைய கட்டமைப்பு அப்படிங்கிறது எந்த விதத்திலையுமே வந்து பாதிக்கப்பட போறதில்லை. ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணக்கூடியவராக தான் இருந்தாரோ தவிர அந்த ஹவுதீஸ் இயக்கத்துக்கே தலைவரா இல்லை. இப்ப இறந்தவர் அந்த இயக்கத்தை சப்போர்ட் பண்ணுவாரு, ஆனா அவங்களுக்கு தலைவர் கிடையாது. அதனால நஸ்ருல்லா லெபனான்ல இழந்ததுக்கும் இவர் இங்க இழக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
இன்னும் சொல்லப்போனா இவர் ஈரானோடும் வந்து க்ளோஸான ரிலேஷன்ஷிப் வச்சிருப்பாரு, லெபனானோடும் க்ளோஸான ரிலேஷன்ஷிப் வச்சிருந்தாரு இந்த ஏமனுடைய பிரதமர். மொத்தத்துல அவர் ஒரு பொது மனுஷரா இருந்திருக்காரு. ஈரானு, ஹவுதீஸு, அதுக்கப்புறம் லெபனானுன்னு சொல்லிட்டு எல்லா போராளி குழுவோடும் என்ன பண்ணியிருந்தாருன்னா நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வச்சு அவங்கள சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா அவர் இறந்தது அப்படிங்கிறது வந்து நேரடியாக எந்த இயக்கத்தையுமே பாதிக்காது. மறைமுகமாக பார்க்கும்போது அவர் ஒரு பெரிய தூணாக இருந்திருக்காரு அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துல மறுபடியும் பிரதமரை நியமிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஏமன்ல இருக்கக்கூடிய போராளிகளுடைய வலிமையை காட்டியிருக்குன்னு சொல்லலாம். அடுத்து ரொம்ப முக்கியமாக இப்ப இவங்க என்ன பண்ணிட்டாங்க, தாக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் அவங்க மாத்திட்டாங்க, எல்லாம் சரி. அதுக்கு பழி வாங்கணுமல்ல, அதுதான் முக்கியமான ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. சும்மா வந்து பாத்தீங்கன்னா கப்பல் அடிக்கிறது இதெல்லாம் வந்து பத்தாது, அதெல்லாம் பொதுவாகவே அடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பிரதமரையே தாக்கிட்டாங்கன்னா யாரை குறி வைக்கலாம், எந்த இடத்துல தாக்குதல் செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போது ஏமன்ல இருக்கக்கூடிய போராளிகள் வந்து அவசர அவசரமாக மீட்டிங் போட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, முடிவெடுத்துட்டு இருக்காங்க. ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா இப்ப என்ன ஆயிட்டு இருக்குன்னா ஹை அலர்ட்ல இருந்துட்டு இருக்காங்க. எந்த நேரத்துல வேணா வந்து ஏமன்ல இருந்து வரக்கூடிய ஏவுகணை இஸ்ரேலை வந்து குறி வைக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் தலைமறைவாக பங்கருக்குள்ளதான் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த தடவை யாரை குறி வைப்பாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி வந்துருச்சு. பொதுவா வந்து ஏர்போர்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கப்பல், துறைமுகம்னு குறி வச்சுட்டு இருந்தவங்க இந்த தடவை வந்து தலைவர்களை குறி வச்சிருவாங்களோ, இஸ்ரேலுடைய கட்சியை சேர்ந்தவங்க, இஸ்ரேல இருக்கக்கூடிய நெத்தன்யாகுடைய கட்சியை சேர்ந்த யாராவது குறி வைக்கப்படுவாங்களா, அப்படி இல்லை பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்துல வந்து பெரிய தாக்குதல் பண்ணிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பெரும் சந்தேகத்தை எழுப்பியிருக்காங்க. ஆனா கண்டிப்பா வந்து என்ன பண்ணுவாங்க, இதற்கு வந்து பழி தீர்ப்பாங்க. பழி தீர்க்காம விட்டாங்கன்னா அதே மாதிரி நிறைய காரியம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க மறுபடியும். அப்படி செய்யக்கூடாதுங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க, பழி தீர்ப்பாங்க. லெபனான்ல இப்படிதான் ஆரம்பிச்சாங்க. தொடர்ச்சியா தாக்கி தாக்கி எல்லா தலைவர்களையுமே ஒண்ணு விடாம என்ன பண்ணாங்கன்னா இஸ்ரேல் ராணுவத்தை சேர்ந்தவங்க அழிச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு ஏமன் விடக்கூடாதுங்கிறதுக்காக சீக்கிரமே என்ன பண்ணுவாங்க, பதிலடியை கொடுப்பாங்க. எந்த நேரம் வேணா அதை எதிர்பார்க்கலாம். ரொம்ப நாள்லாம் கடத்த மாட்டாங்க. இன்று இரவு இல்லை நாளை காலைன்னு சொல்லிட்டு ரொம்ப நெருங்கிய நேரத்திலேயே அதற்கான பதிலடி வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலுடைய ஊடகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா இது எப்ப வேணா நமக்கு என்ன ஆகலாம், ஆபத்தா மாறிய போது, எல்லாரும் பாதுகாப்பா இருந்துக்கோங்க, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஏமன்ல வந்து பாத்தீங்கன்னா பதிலடிக்கு வந்து தயாராகி கொண்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஹை அலர்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்து இஸ்ரேல்ல வந்து பார்க்கும்போது இன்னைக்கு வந்து கேபினெட் மீட்டிங் கூடியிருக்கு. அதுல என்ன சொல்றாங்கன்னா, நாம சமாதானத்துடைய அந்த கோரிக்கையை அக்செப்ட் பண்ணிட்டா என்ன, நம்மளால வந்து இப்ப சமாளிக்கவே முடியல, அடுத்த வியட்நாமாக காசா இஸ்ரேலுக்கு மாறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வியட்நாம் போர் வந்து பார்த்திருந்தீங்கன்னா அது வரலாற்றிலேயே வந்து எப்படி அமெரிக்கர்களை யூதர்களை எல்லாம் விரட்டி அடிச்சாங்க அப்படிங்கிறதே நம்ம வந்து பார்க்க முடியும். அவ்வளோ ஒரு சின்ன ஊர் தான், ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா பங்கரை தோண்டியே அவங்க வந்து சம்பவம் செஞ்சிருப்பாங்க.
இன்னைக்கும் வியட்நாம் போனோம்னா அங்க சுத்தி பார்க்க முடியும். அந்த பங்கருக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு நேரத்துல ஒருத்தவங்க தான் போக முடியும். போன வழியில தான் திரும்ப வர முடியும். போனா எங்க போறாங்க இன்னொரு பக்கம் வர்றதுக்கு அப்படிங்கிறதுக்கான வழியெல்லாம் இருக்காது. அந்த மாதிரி வந்து ஒரு நூதனமான முறையில வந்து அண்டர் கிரவுண்டை கட்டி வச்சு ஜெயிச்சிருப்பாங்க. அதே மாதிரிதான் இப்ப என்ன ஆயிட்டு இருக்குன்னா, இஸ்ரேலை ஜெயிக்கிறதுக்கு காசா வியட்நாமாக மாறிக்கொண்டிருக்கு. இதுக்கு மேல தாமதப்படுத்தாம நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம் சமாதானத்தை அப்படின்னு சொன்னா உடனே நெத்தனியாகு எந்திரிச்சு நான் அப்ஜெக்ட் பண்றேன், ஏன்னா நாம இப்போது 70% கைப்பிடிச்சிட்டோம் காசால. இந்த சமயத்துல சமாதானத்துக்கு போனா என்ன ஆகும்னா, ஃபர்ஸ்ட் அவங்க என்ன சொல்லுவாங்க, எல்லா ஆட்களையும் வெளியே வர சொல்லுங்கன்றுவாங்க. அப்ப ராணுவத்தை 70% பிடித்த இடத்துல இருந்து நம்ம வெளியே கொண்டு வந்துட்டோம்னா மறுபடியும் கொண்டு போய் பிடிக்கிறதுங்கிறது சாத்தியம் இல்லை. அது எல்லாத்துக்கும் மேல அவங்க பாதி பிணை கைதிகள் தான் தருவேன்னு சொல்றாங்க. பாதி பிணை கைதிகள் தருவதற்கே நம்ம இத்தனையும் இழந்தோம்னா மறுபடியும் நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்கும், சண்டை போட்டு பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா போயிடும். அது அவர்களுக்கு சாதகமா போயிடும். இன்னும் சொல்ல போனா அவர்களை நம்ம நெருங்கிட்டோம், இந்த நேரத்துலதான் அவங்களை அழிக்க முடியும், இந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணக்கூடாது, மனம் தளரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நெத்தனியாக வந்து வீரவசனம் எல்லாம் பேசி வச்சிருக்காரு. அப்படின்னா சமாதானம் வேணாம் அப்படிங்கறதை தான் என்ன பண்றாரு, பிரெயின் வாஷ் பண்ணி சொல்றாரு. இவங்க எவ்வளோ இடத்தை பிடிச்சிருந்தாலும் எல்லாமே மேல் பரப்புல தான் பிடிச்சிருக்காங்க. மேல் பரப்புல இருக்கிறவங்க எல்லாருமே பொதுமக்கள் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை தான் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இவங்க சொல்றாங்கல்ல 60% பிடிச்சிட்டோம், 70% பிடிச்சிட்டோன்ட்டு, அந்த பிடிச்ச இடமெல்லாம் உண்மைதான். காசாவுக்கு மேல வந்து நிறைய இடத்த என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேல் ராணுவம் சுத்தி வளைச்சிருக்காங்க. எதுவுமே சேஃபான இடமே கிடையாது. எங்க போனாலும் பொதுமக்கள் சுடப்படுறாங்க, எல்லாம் உண்மைதான். ஆனா அப்படி இருந்தும் ஏன் போர் முடியலன்னா மேல போராளிகளே இல்லை. நீங்க மேல என்ன பிடிச்சி என்ன பண்றது, கீழே தான் போராளிகள் இருக்காங்க. கீழே இருக்கவங்களும் உங்களால அடிக்க முடியல. கீழே இருந்து அவங்க எப்ப வந்து உங்களை அடிக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது நீங்க எவ்வளவு மேல பிடிச்சாலும் பலன் இல்லைன்னு சொல்லிட்டு தான் ஆய்வாளர்கள் சொல்லி கொண்டிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். வியட்நாம்ல தோத்த மாதிரி இவங்களும் வந்து காசாக்குள்ள போய் தோத்துட்டு தான் வர போறாங்க. அது மட்டும் இல்லாம ஏமன் வந்து பாத்தீங்கன்னா பதிலடி கொடுக்கறதுக்காக தயாராகி விட்டாங்க. நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.